நமக்கு வந்து புற்றுநோயை கண்டுபிடிக்கிறதுலையுமே நிறையா முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நமக்கு வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக நம்ம புற்றுநோயை ஈஸியாகவே கண்டுபிடிக்கிறோம். புற்றுநோயுடைய தன்மையுமே இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாகவே நல்லாவே கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது விஷயம், மூளையில் வந்து சாதா கட்டிகளாக இருந்ததுன்னா நம்ம ஆப்ரேஷன் மூலமாக முழுசாக சரி பண்ணி மேற்கொண்டு எந்த வைத்தியமுமே தேவைப்படாத வரைக்கும் சரி பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. புற்றுநோய் கட்டிகளாக இருந்தாலுமே அதில் வந்து ஹை கிரேட், லோ கிரேட் இருக்குது. அதி தீவிர கட்டி, சாதாரணமான புற்றுநோய் கட்டி அப்படின்றது. இந்த சாதாரணமான புற்றுநோய் கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லாகவுமே நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு பிறகு மேற்கொண்டு வைத்தியமுமே தேவைப்படாது, முழுசாவுமே சரியாயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அதி தீவிர புற்றுநோய் கட்டி அப்படின்றது தான் திரும்ப வரும். நம்ம எவ்வளோ தான் ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப வரும். அப்போ தான் நம்ம வந்து கதிரியக்கம் அதெல்லாம் கொடுத்து பார்க்கணும். அதில் மட்டும்தான் வந்து நமக்கு முழுசாக குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதை தவிர மற்ற எல்லா வகையான கட்டிகளுமே முழுசாவுமே சரி பண்ணலாம், எந்த பாதிப்பும் இல்லாமலுமே சரி பண்ணலாம்.